இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. 3 நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் நான் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்கவங்க கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல 2 லாங்குவேஜ் தெரியணும். ஒன்னு ஹிந்தி தெரியணும், ஹிந்தி தெரியணும், ஹிந்தி தெரியணும்.
இன்றைக்கு காலையிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே நம்முடைய மாநாட்டத்தை நோக்கி தான் அனைவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மிடம் அதிகமான வரியை பெற்றுக்கொண்டு நமக்கு திருப்பி கொடுக்கறதே இல்லை.
எப்படி எப்படி எப்படி?
நாம ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது 29 காசு. நாம ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது 29 காசு.
யார் இவன் பைசா கணக்குல கேக்குறான்? அவன் சில்லற பையனே.
அரை மணி நேரம் எனக்கு பாடம் எடுத்தாங்க, மரியாதையா பேச கத்துக்கோ அப்படின்னாங்க. நான் உடனே அடுத்த நாள் சொன்னேன், அம்மா நான் மரியாதையாவே கேட்கிறேன், அங்க உங்கள் வீட்டு உங்க மாமன் மாமனுக்கு அங்க உங்கள் வீட்டு உங்க மாமன் மாமனுக்கு அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கல அப்படின்னு. ஒன்றிய அரசுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்க இந்த முயற்சியை 2000 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
2000 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்னடா சொல்றீங்க?
இது வரைக்கும் உங்களால தமிழ்நாட்டை கால் வைக்க முடியல. ஏன்னா இந்த இயக்கத்தை இப்போது வழிநடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர்.
அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, 1200க்கு 1172 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720 வாங்கி இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்திருந்தா டாக்டர் அனிதா.
எங்க ஒருக்கா சொல்லு.
1200க்கு 1172 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720.
மர்க்கா சொல்லு.
1200க்கு 1172 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
1200க்கு 1720.
இங்க நம்ம மாவட்ட காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பேசுகிற போது சொன்னார், எங்க வீக்கா இருக்குதோ அங்கதான் கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்த தேவையில்ல, எங்க நல்லா இருக்குதோ அங்கதான் கவனம் செலுத்தணும். அதனால போச்சு. நீ போய் அங்க போய் எடுத்துக்கின்னு அவன்கிட்ட போய் சுத்திக்கின்னு அவன் தான் ஓட்டு போடலன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல.
நீ எத்தனை வாட்டி போய் கேட்டாலும் நம்ம ஓட்டு போட மாட்டான். நம்மால் எங்க நல்லா இருக்கிறானோ அவன் காலில் போய் ரெண்டு வாட்டி விழு, அவன் ஓட்டு போடுவான் நம்மளுக்கு. இது நம்ம தந்திரம், இது கத்துக்கோ. இது எங்க வேலை? இது ஓட்டு போடாதவங்கிட்ட நீ போய் தொங்கின்னு இருக்க வேண்டிய வேலை இல்லை. அவன் ஓட்டு போட மாட்டான், நீ தான் காலில் வந்த விட. நம்மால் ஓட்டு போடுறவங்கிறான். சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவான். அவங்க கிட்ட போங்க, அவங்க காலில் போய் விழுங்க, அவங்க கிட்ட ஓட்டு வாங்க. அவங்க நமக்கு ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்க. டைம்ல வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்கெங்கெல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அங்க போய் 2-3 வாட்டி ஓட்டு கேளுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.